மனிதன் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு கவலை அவனை வந்து ஆட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த கவலை இருக்கு அப்படிங்கிறதுனால இது மாதிரி எல்லாம் திருவிழா வந்து நம்ம வந்து கொண்டாடாம இருக்க முடியாது. அப்படி ஒரு கொண்டாட்டம் ஆஹ் எல்லா ஊர்கள்லையும் திருவிழா நேரங்கள்ல ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாம இப்படி ஒரு ஆட்டம் போட்டா மட்டும்தான் அந்த திருவிழா நடந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமா இருக்கும். ஜாதி வேறுபாடு இல்லாம இப்படி சண்டை சச்சரவு இல்லாம திருவிழா கொண்டாடுனாங்க அப்படின்னா அரசு எதுக்குங்க வந்து எந்த திருவிழாவையும் தடை பண்ண போறாங்க? இப்படி ஒரு ஆட்டம் வேற எங்கேயும் நம்ம வந்து பார்க்க முடியாது. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இப்படி ஒரு ஆட்டம் பாட்டத்தோட தான் வந்து சாமி ஊர்வலம் நடக்கும். இது மாதிரி உங்க ஊர்ல திருவிழா நடந்தது அப்படின்னா எந்த ஊரு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு திருவிழாவை நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்க வந்து வில்லேஜ்ல பிறந்திருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நம்ம கண்கொள்ளா காட்சியா பார்க்க முடியும்.